ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் simmam. ஏன்னா இப்போ இயல்பாகவே சிம்ம ராசிக்குங்கிறதுமே தற்காலிகமாக அஷ்டமத்து சனிங்கிறதுமே கொஞ்சம் நடைமுறையிலங்கிறதுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு அஷ்டமத்து சனி நடக்கும் பட்சத்தில் விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கும் இந்த சிம்ம ராசிக்கு மட்டும். அது சுபகாரியம் சுப செலவு சுபகாரியமாக இருக்கட்டும், சுப செலவுகளுக்கு உண்டான அமைப்பாக இருக்கட்டும், அது மாதிரி தான் இந்த படிப்பு ரீதியான ஒரு விரைய செலவுகளை கொடுக்கறது, உடல் சார்ந்த ஒரு விஷயத்தில் விரைய செலவு கொடுக்கறதுங்கிறது மாதிரியான ஒரு சில அமைப்புங்கிறது உண்டு. ஆனால் அந்த ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுங்கிறதோ, இல்லாட்டி இந்த ஒரு கணையம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுங்கிறதோ, இல்லைன்னா அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புங்கிறது நிறைய இருக்குது. அந்த அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து இந்த ஒரு வைத்திய செலவு விரைய செலவுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து அதுக்குண்டான ஒரு விரைய செலவுகளை செஞ்சிட்டிங்கன்னா பெரிய பாதிப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புங்கிறது உண்டு. சரிங்களா? ரெண்டாவது வெளிநாடு முயற்சி, அந்த ஒரு வேலைக்குன்னே யாராவது வெளிநாடு போகிறதுங்கிறதோ இல்லை இடமாற்றம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புங்கிறதோ கண்டிப்பாக அமையும். அதுக்குண்டான வழிகள் என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றேன்ற மாதிரியோ, இல்லாட்டினா இப்போ இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு நான் மாறி போகிறேன்ற மாதிரியான ஒரு சில அமைப்புகள் நீங்கள் யோசித்து வச்சுருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாராளமாக செய்யலாம். விரைய செலவுகள் தாராளமாக செய்யலாம். சுப விரைய செலவுகள் செஞ்சால் கண்டிப்பாக ஜெயிக்கும்.